What shall we do when we are sick?
ஆகவே நாம் வியாதிப்படும் பொழுது என்ன செய்யலாம்?
The Bible says in James chapter five,
யாக்கோபு ஐந்தாம் அதிகாரத்திலே வேதம் சொல்லுகிறது.
we saw that earlier.
நாம் முன்ன முந்தின கூட்டத்திலே பார்த்தோம்.
Verse fourteen, call for the elders and pray.
பதினான்காம் வசனம், மூப்பர்களை வரவழை,
Ask them to pray. Ask them to pray.
சபைகளை மூ- மூப்பர்களை ஜெபிக்கும்படியாக கேளுங்கள்.
And it doesn't say the prayer will automatically heal you.
அந்த ஜெபம் உங்களை தானாகவே குணமாக்கிவிடும் என்று சொல்லவில்லை.
It says in verse fifteen, the prayer offered in faith will restore the one who is sick.
விசுவாசமுள்ள ஜெபம் பிணியாளியை ரட்சிக்கும் என்று பார்க்கிறோம்.
That means the measure of healing will depend on the measure of faith.
எந்த அளவு குணமாக்கப்படுகிறது என்பது எந்த அளவு விசுவாசத்தோடு இருக்கிறது என்கிறத பொறுத்து இருக்கிறது.
Now you read James five, fourteen and fifteen,
யாக்கோபு ஐந்து பதினான்கு பதினைந்து வசனங்களை வாசித்து பார்த்தால் அங்கே ஒன்றை பார்க்க பார்ப்பீர்கள்.
and you see something. Who is supposed to pray, the sick person or the elders?
இங்கே யார் ஜெபிக்க வேண்டும்? அந்த வியாதி பிணியாளியா அல்லது மூப்பரா?
Who? Elders.
Moopar.
So a sick person calls me as an elder to go to his, he's lying in bed.
ஆக ஒரு வியாதியஸ்தர் படுக்கையிலே படுத்திருக்கிறார், என்னை மூப்பரா இருக்கிற என்னை அழைக்கிறார் ஜெபிக்கும்படியாக.
He's not praying.
அவர் இங்கே ஜெபிப்பதில்லை.
I have to pray.
நான் ஜெபிக்க வேண்டும்.
And when I pray, I have to have faith.
நான் ஜெபிக்கும் பொழுது எனக்கு விசுவாசம் இருக்க வேண்டும்.
And I can pray only at the level of my faith.
என்னுடைய விசுவாச அளவுக்கு தக்க அளவு தான் நான் ஜெபிக்க முடியும்.
And if somebody is not healed,
யாராவது குணமாக்கப்படவில்லை என்றால் நான் சொல்ல வேண்டும்,
I have to say, not you don't have faith,
உனக்கு விசுவாசம் இல்லை என்றால்
I don't have faith.
எனக்கு விசுவாசம் இல்லை.
Have you ever met an elder brother saying that?
இப்படி சொல்லக்கூடிய ஏதாவது ஒரு மூப்பரை பார்த்திருக்கிறீர்களா?
I wish we had more elders who were honest.
நேர்மையாக இருக்கக்கூடிய இன்னும் அநேக மூப்பர்கள் இருந்தால் நலமாயிருக்கும்.
Have, have you ever heard a T V healing evangelist say that?
டிவியிலே வரக்கூடியதான சுவிசேஷ பிரசங்கியார் சொல்கிறதை பார்த்திருக்கிறீர்களா?
I pray for you, you're not healed.
நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன், நீங்கள் குணமடையவில்லை,
I'm sorry, brother, I don't have that faith.
வருத்த வருத்தப்படுகிறேன், எனக்கு அந்த விசுவாசம் இல்லை சகோதரனே.
I have never in my life seen a T V evangelist be honest like that.
என்னுடைய வாழ்க்கை முழுவதுமாக டிவி பிரசங்கியார்கள் இது போல நேர்மையாக இருந்ததை நான் பார்த்ததே இல்லை.
They're all liars. They say, you don't have faith.
உனக்கு விசுவாசம் இல்லை என்று சொல்லக்கூடிய பொய்யர்களாக இருக்கிறார்கள்.
And that person person's already suffering with sickness. Now he's suffering with condemnation also.
ஏற்கனவே வியாதியிலே கஷ்டப்பட்டுக் கொண்டிருக்கிறார். இப்பொழுது இந்த கூற்றினாலே அவர் குற்ற உணர்வினாலே இன்னும் கஷ்டப்படுகிறார்.
You see why they don't read the Bible carefully?
ஏன் கவனமாக வேத வார்த்தையை வாசிப்பதில்லை?
Why do you think all these preachers are angry with me?
இந்த பிரசங்கர்கள் எல்லாம் என் மீது ஏன் கோபமாக இருக்கிறார்கள் என்று எண்ணுகிறீர்கள்?
Because I tell them the truth, what is written in Scripture.
சத்தியத்தை சொல்லுகிறபடினாலே, வேதத்திலே காணப்படக்கூடிய சத்தியங்கள்.
So, We read about Paul who had a sickness.
ஆகவே பவுல் வியாதிப்பட்ட பவுலை பார்க்கிறோம்.
It says here in verse seven of Second Corinthians twelve.
ஏழாம் வசனத்திலே பார்க்கிறோம். ரெண்டு கொரிந்தியர் பன்னிரெண்டாம் அதிகாரம் ஏழாம் வசனம்.
Sickness is a messenger of Satan.
வியாதி என்பது சாத்தானுடைய தூதனாய் இருக்கிறது, தேவனிடத்திலிருந்து வருவதில்லை.
It's not from God. God never gives sickness to anybody,
தேவன் யாருக்கும் வியாதியை கொடுப்பவர் அல்ல.
because every good and perfect thing comes from above, it says.
பூர்ணமான எந்தவும் எந்த ஈவும் பரத்திலிருந்து, நன்மையான எந்த வரமும் பரத்திலிருந்து வருகிறது.
If you evil fathers know how to give good things to your children, how much more your heavenly Father will give good things to those who ask him.
பொல்லாத தகப்பன்மார்களாகிய நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல ஈவுகளை கொடுக்க அறிந்திருக்கும் பொழுது பரம பிதாவானவர் தம்மிடத்தில் வேண்டிக் கொள்பவர்களுக்கு நன்மையான ஈவை கொடுப்பது எவ்வளவு நிச்சயம்.
I would never give sickness to my child.
ஒரு காலம் நான் என்னுடைய பிள்ளைகளுக்கு வியாதியை கொடுக்க மாட்டேன்.
And I'm not a very good father.
நான் அவர் நல்ல தகப்பன் அல்ல.
How will a heavenly Father ever give sickness?
பரலோக பிதா பரம தகப்பன் எப்படி வியாதியை கொடுப்பார்?
But he allows sickness.
ஆனால் வியாதியை அனுமதிக்கிறார், வருவதற்கு அனுமதிக்கிறார்.
Some, sometimes by an attack by Satan.
சில சமயத்திலே சாத்தானுடைய தாக்குதலினாலே வர அனுமதிக்கிறார்.
You read in the book of Job that the devil said, can I attack his body?
இவனுடைய சரீரத்தை நான் தாக்கட்டுமா என்று பிசாசு சொல்கிறான் யோபினுடைய வாழ்க்கையிலே.
Initially, chapter one, God said no.
ஆரம்பத்திலே முதல் அதிகாரத்திலே இல்லை என்று ஆண்டவர் சொல்லிவிட்டார்.
You can take his money, you can take his family, but not his, not his, don't touch his body.
அவனை பணத்தை எடுத்துக்கொள்ளலாம், அவனுடைய குடும்பத்தை எடுத்துக்கொள்ளலாம், ஆனால் அவனை தொடக்கூடாது.
Then second chapter, God said, okay, now you can touch his body.
இரண்டாவது அதிகாரத்திலே சரி, இப்பொழுது நீ அவனுடைய சரீரத்தை தொடு, ஆனால் அவனை கொலை செய்ய முடியாது.
But you can't kill him. See how God controls the whole thing.
எப்படி தேவன் ஒவ்வொன்றாக அடைக்கிறார் பாருங்கள்.
Job got his boils from the devil.
யோபுவுக்கு அந்த பருக்கள் பிசாசினிடத்திலிருந்து வந்தது,
But God permitted it.
ஆனால் தேவன் அதை அனுமதித்தார்.
God had put a hedge in front of him before that.
அதற்கு முன்பதாக யோபுவை சுற்றி ஒரு வேலியை அடைத்திருந்தார்.
And then he said, okay, you can go.
இப்பொழுது அந்த வேலியை எடுத்துவிட்டு இப்பொழுது நீ போகலாம், ஆனால் இவ்வளவு தூரம் தான், இம்மட்டுமாய் வா, இதற்கு பிறகு நீ கொலை செய்ய முடியாது என்று சொல்கிறார்.
But only so much, you can't kill him. That's one thing.
இது ஒரு காரியம்.
The second thing we must remember is that when, as soon as Adam fell, the Lord told him, now you're going to perspire.
இரண்டாவது நாம் நினைவு வைத்துக் கொள்ளக்கூடிய காரியம், ஆதாம் வீழ்ச்சி அடைந்த உடனே ஆண்டவர் அவனை பார்த்து சொன்னார், நீ நெற்றியிலே வேர்வை உனக்கு வரும்,
Thorns will come up and poke you,
முட்கள் உன்னுடைய காலை குத்தும்,
and you'll finally die.
கடைசியாக நீ மரிப்பாய், நீ மண்ணோடு மண்ணாய் போவாய்.
You'll become dust. And sickness comes before becoming dust.
மண்ணாய் போவதற்கு முன்பதாக வியாதி வருகிறது.
So that is part of the curse.
அது சாபத்தின் ஒரு பகுதி.
And that curse is still in the world.
அந்த சாபமானது இன்றுமாய் இந்த உலகத்தில் இருக்கிறது.
That's why believers also die.
ஆகவே தான் விசுவாசிகளும் மரிக்கிறார்கள்.
That's why believers perspire.
ஆகவே தான் விசுவாசிகளுக்கும் வேர்வை வருகிறது.
That's why believers can be poked by a thorn in the foot.
ஆகவே தான் விசுவாசிகளுக்கும் காலிலே முள் குத்துகிறது.
And that's why believers can get sick.
ஆகவே தான் விசுவாசிகளுக்கும் வியாதி வருகிறது.
It's not because they are sinners.
அவர்கள் பாவிகளாக இருக்கிறபடினாலே அல்ல,
It's because there is a curse in the world.
இந்த உலகத்திலே ஒரு சாபம் காணப்படுகிறபடினாலே.
And that's why mosquitoes bite you.
ஆகவே தான் கொசு உங்களை கடிக்கிறது.
You can't say, I'm a believer, no mosquito will bite me.
நான் விசுவாசி, என்னை எந்த கொசுவும் கடிக்காது என்று சொல்ல முடியாது.
I'd like to see any Pentecostal believer who can tell me that.
இதை இப்படி சொல்லக்கூடிய பெந்தகோஸ்தே விசுவாசி யாராவது இருக்கிறார்கள் என்று நான் பார்க்க வேண்டும்.
No, we are in a, the mosquito doesn't bite me because I'm a sinner.
இல்லை, நான் பாவியா இருக்கிற அப்படின்னாலே கொசு என்னை கடிக்கிறதா? இல்லை.
I mean, <laughs> mosquitoes don't go looking around saying who's a sinner and bite them. <laughs>
கொசு இங்கே பறந்து போகும்போது யாரெல்லாம் பாவியா இருக்கிறார் போய் கடிக்கலாம் என்று தேடி தேடியா போய் கடிக்கிறது இல்லை, எல்லாரையும் கடிக்கிறது.
No, it bites everybody. In, you won't get bitten by mosquitoes in heaven, you can be sure of that.
ஆனால் ஒன்று நிச்சயம், பரலோகத்திலே உங்களை கொசு வந்து கடிக்காது.
Why?
ஏன்?
Because there's no curse there.
அங்கே சாபம் இல்லை.
But in this world there's a curse.
ஆனால் இந்த பூமியில ஒரு சாபம் காணப்படுகிறது.
We perspire, mosquitoes bite us,
நாம் வேர்த்து வேர்வை வருகிறது, கொசு கடிக்கிறது, முள் குத்துகிறது, நமக்கு ஃப்ளூ ஜுரம் வரலாம், நமக்கு பெரியம்மை வரலாம், சின்னம்மை வரலாம்.
thorns poke us, we can get the flu, you can get chicken pox. We got to be realistic.
நாம் யதார்த்தமாக இருக்க வேண்டும்.
This is not because we are sinners.
நாம் பாவிகளா இருக்கிற அப்படினால இது வருவதில்லை.
It's because the world is under a curse.
இந்த உலகமானது சாபத்தின் கீழாக இருக்கிறது.
If I perspire, I don't say, oh, what sin did I commit? Now I'm perspiring.
கொஞ்சம் வேர்வை வந்துச்சுன்னா ஐயோ நான் என்ன பாவம் செஞ்சேனோ தெரியலையே வேர்க்குதே என்று சொல்வதில்லை.
Do you ever think like that? Oh, I'm perspiring. What sin did I commit?
எப்போதாவது நீங்கள் எண்ணுகிறீர்களா வேர்வை வந்த உடனே நான் என்ன பாவம் செஞ்சேன் வேர்க்க ஆரம்பிச்சிருச்சேன்னு?
No, I know that I'm living as a child of Adam in an earth which is under the curse.
இல்லை. ஆதாமினுடைய வம்சத்திலே வந்தவனாக சாபத்தின் கீழே இருக்கக்கூடிய பூமியிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் என்பதை நினைவுபடுத்திக் கொள்கிறேன்.
And death, which is the worst of all, that also comes because of the curse.
எல்லாவற்றை காட்டிலும் மோசமானது அந்த மரணம், அதுவும் சாபத்தின் நிமித்தமாய் தான் வருகிறது.
So if anybody believes that Jesus takes away all our sicknesses, then he should certainly believe Jesus takes away death also.
ஆகவே யாராவது ஒருவர் தேவன் இயேசு எல்லா வியாதியிலும் சுமந்தார் என்று சொன்னால் இயேசு மரணத்தையும் சுமந்தார்.
That means believers should not die.
அப்படியானால் விசுவாசி மரிக்கக்கூடாது.
And there are some foolish believers who have gone around saying that.
சில புத்தீனமான விசுவாசிகள் பல இடங்களிலே போய் அதை சொல்லியிருக்கிறார்கள்.
And then afterwards they die.
அதற்கு பிறகு மரித்தும் போகிறார்கள்.
So then we bring great dishonor on the Lord's name by saying something which is not true.
ஆக மெய்யா இல்லாத ஒரு காரியத்தை சொல்லுவதனாலே நாம் தேவனுக்கு கனவீனத்தை கொண்டு வருகிறோம்.
We must follow Jesus, in whose mouth there was no lie.
வஞ்சனை காணப்படாத அவருடைய இயேசுனுடைய வாய் இருந்தது, அந்த மாதிரி நாம் பின்பற்ற வேண்டும்.
We must not tell a lie that we are healthy when we are sick.
நாம் வியாதியா இருக்கும் பொழுது ஆரோக்கியமா இருக்கிறேன் என்று நாம் பொய் சொல்லக்கூடாது.
That's a lie.
அது பொய்.
Some people say that.
சிலர் அதை சொல்லுகிறார்கள்.
I prayed for you now.
இப்போ உனக்காக ஜெபித்தேன், நான் வியாதிப்பட்டிருக்கேன்னு சொல்லாதீங்க.
Now don't say you're sick. Even if you feel sick, say I'm healthy.
நான் வியாதிப்பட்டிருந்தா கூட நான் நல்லா இருக்கிறேன்னு அறிக்கை பண்ணுங்க.
That's a lie.
அது பொய்.
You remember the blind man you read in Mark chapter eight.
Mark சுவிசேஷம் எட்டாம் அதிகாரத்திலே அந்த
There was a blind man who came to Jesus.
இயேசுவிடத்திலே வந்த குருடனை பார்த்து நாம் பார்க்கிறோம்.
And um, Jesus prayed for him.
இயேசு அவனுக்காக ஜெபித்தார்.
We read that in Mark chapter eight and verse twenty-three.
Mark எட்டாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனத்தில் அதை குறித்து வாசிக்கிறோம்.
He took the blind man and spit on his eyes and laid hands on him.
அந்த குருடனை அழைத்து கொண்டு போய் அவன் கண்களில் உமிழ்ந்து அவன் கைகளை வைத்து அவன் மேல் கைகளை வைத்து எதையாவது காண்கிறாய் என்று கேட்டார்.
He said, do you see anything?
எதையாவது காண்கிறாய் என்று கேட்டார்.
This is the only time that a man was not instantly healed when Jesus prayed for him.
இயேசு ஜெபித்த பொழுது உடனடியாக சுகமடையாத ஒரே சம்பவம் இதுதான்.
Can you imagine that Jesus prays for somebody, the guy is not healed?
உங்களால் கற்பனை செய்து பார்க்க முடிகிறது, இயேசு கைகளை வைத்து ஜெபிக்கிறார், ஆனாலும் அவன் குணமடையவில்லை.
He even put his saliva on his eyes.
தன்னுடைய உமிழ்நீரை எடுத்து அவனுடைய கண்களை கூட வைத்தார், ஆனாலும் குணமாக்கப்படவில்லை.
Still not healed? Every other case in the Gospels was instantaneous.
சுவிசேஷத்திலே மற்ற எல்லா இடங்களிலேயும் உடனடியாக பரிபூர்ண சுகம்.
Jesus never had to pray twice.
ஒரு காலம் இயேசு இரண்டு முறை ஜெபிக்க தேவையில்லாது இருந்தது.
He didn't have to say, Lazarus, come forth.
லாசருவே வெளியே வா,
Hey, why you're not coming? Come on, come out. <laughs>
ஏன்பா இன்னும் வெளியே வரல, லாசருவே வெளியே வா என்று அவர் சொல்ல தேவையில்லாது இருந்தது.
No need.
இல்லை, இரண்டாம் முறை சொல்ல தேவையில்லாது இருந்தது.
<laughs> Casting out a demon. One word, get out.
பிசாசை விரட்டுவது ஒரே வார்த்தை, வெளியே வெளியே போ.
Hey, why aren't you getting out?
ஏன் வெளியே போகாம இருக்கிற?
Go.
போ போ பிசாசே,
He's not like these Pentecostal people. Come on, shout, spits, get, get out. <laughs>
இயேசுநாதர் போ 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 என்று சொல்லி விரட்டி கொண்டே இருக்கக்கூடிய பெந்தகோஸ்தே மக்களை போல அல்ல.
No. I have seen a number of demons cast out.
அநேக பிசாசுகள் விர விரட்டப்பட்டிருக்கிறதை பார்த்திருக்கிறேன்.
I never say more than once.
ஒரு முறைக்கும் அதிகமாக நான் சொல்வதே இல்லை.
They got to listen, not because of me, but because of the name of Jesus.
எனக்கு என், என் நிமித்தமாக அல்ல, இயேசு நிமித்தமாக அவைகள் கேட்டு கீழ்ப்படிந்துதான் ஆக வேண்டும்.
If they don't listen to me after the first time I tell them,
முதல் முறை புறப்பட்டு போ என்று சொன்னதற்கு பிறகும் அவைகள் கீழ்ப்படியவில்லை என்றால்
I say, I, I have to go and fast and pray a little more and come back.
நான் போய் இன்னும் கொஞ்சம் உபவாசத்தை ஜெபித்து விட்டு வர வேண்டும் என்று சொல்லுவேன்.
Something's wrong with my connection with Jesus.
எனக்கும் இயேசுவுக்கும் உள்ள தொடர்பில் ஏதோ ஒரு தவறு இருக்கிறது.
This demon doesn't listen to me.
இந்த பிசாசு நான் சொல்வதற்கு கேட்பதில்லையே.
You don't have to shout or scream or anything.
கத்தவோ சத்தம் போடவோ உரத்த சத்தத்திலே பேசவோ தேவையில்லை.
When we pray to God, the, Jesus said, keep on praying again and again and again and again, like the widow who went to the judge.
இயேசுவிடத்தில் ஜெபிக்கக்கூடிய, தேவனிடத்தில் ஜெபிக்கக்கூடிய விஷயம் வரும்பொழுது மீண்டும் மீண்டுமாய் ஜெபியுங்கள், ஜெபியுங்கள். அந்த விதவை மீண்டும் மீண்டுமாய் போய் அந்த நியாயாதிபதியிடத்தில் கேட்டது போல ஜெபித்துக் கொண்டே இருங்கள்.
Jesus prayed for one hour saying the same thing to God in Gethsemane.
Gethsemane தோட்டத்தில் ஒரு மணி நேரம் இயேசு மீண்டும் மீண்டும் அதையே சொல்லி ஜெபித்துக் கொண்டே இருந்தார்.
But when we talk to the devil, once.
ஆனால் பிசாசு என்று வரும்பொழுது ஒரே ஒரு முறைதான்,
No second time. There's no second.
இரண்டாவது முறை என்று தேவையில்லை.
See, when we read scripture, we understand these things.
நாம் வேதத்தை வாசிக்கும் பொழுது இதை விளங்கிக் கொள்கிறோம்.
So he says, I can't see properly. I see, verse twenty-four, the men like trees walking.
நடக்கிற மனுஷரை மரங்களைப் போல பார்க்க என்னால் இன்னும் தெளிவாய் பார்க்க முடியவில்லை, பார்வை வரவில்லை என்று சொல்கிறான்.
I can't see a difference between trees and men.
மரத்துக்கும் மனுஷனுக்கும் வித்தியாசம் என்னாலே பார்க்க முடியவில்லை என்று சொல்கிறான்.
I see this man walking. I know it's a man because it can't, trees can't walk.
மரம் நடக்காது, ஆகவே இப்ப நடக்கிற ஆளு மனுஷன் தான் தெரியும்.
But, but he looks like a tree.
ஆனா அவனை பார்த்தா மரத்தை போல தான் தெரியுது.
Then you know he's not healed.
ஆ, இன்னும் குணமாக்கப்படவில்லை என்று இயேசு அறிந்தார்.
So what did Jesus say?
இயேசு என்ன சொன்னார்?
No, don't say that. Say, I'm healed.
அப்படி சொல்லாத, நான் குணமாக்கப்பட்டு விட்டேன் என்று சொல் என்று சொன்னாரா?
If Jesus was a Pentecostal pastor, he'd have said that.
இயேசு பெந்தெகோஸ்தே பாஸ்டராக இருந்தால் அப்படி சொல்லியிருந்திருப்பார்.
Don't say you can't see. I've, I, I've already prayed for you.
என்னால பார்க்க முடியலன்னு சொல்லாதப்பா, நான் ஏற்கனவே ஜெபித்து விட்டேன்,
Now just keep on confessing, I can see, I can see, I can see.
என்னால் பார்க்க முடிகிறது, என்னால் பார்க்க முடிகிறது என்று சொல்லி நீ அறிக்கை செய்து கொண்டே இரு.
Till the end of his life, he would have seen men like trees and he would have said, I can see, I can see.
வாழ்க்கை முடிவு வரைந்தும் அவன் மரங்களை, மனுஷர்களை மரங்களை போல பார்த்து கொண்டு என்னாலே பார்க்க முடிகிறது, பார்க்க முடிகிறது அறிக்கை செய்து கொண்டே இருந்திருப்பான்.
There would have been a lot of confusion. <laughs>
நிறைய குழப்பங்கள் வந்திருக்கும்.
He would have tried to climb a tree and found it is a man. <laughs>
மரத்துல ஏறாலும் நீ பாதி ஏறி இருப்பான், அப்புறம் தான் பார்த்தா அவன் மனுஷன்.
So thank God that Jesus didn't tell him to. <laughs> Uh,
ஆகவே இயேசு அவனை அப்படி அறிக்கை, அறிக்கை செய்ய சொல்லவில்லை. ஆகவே தேவனுக்கு நன்றி.
no, Jesus never tells us to confess a lie.
ஆகவே ஒரு காலம் ஒரு பொய்யை அறிக்கை செய்ய முடியாத இயேசு சொல்லுவதே இல்லை.
<laughs> We can get into a lot of problems by confessing a lie.
ஒரு பொய்யை அறிக்கை செய்வதனால நீங்களும் எப்படி பிரச்சனையை மாட்டிக்கொள்ளலாம்.
Jesus said, you can't see, I understand, let's pray again.
இயேசு சொன்னார், உன்னாலே பார்க்க சரியாக பார்க்க முடியல, சரி நாம் மீண்டுமாய் ஜெபிப்போம்.
Then again, verse twenty-five, he laid his hands on his eyes.
இருபத்தி ஐந்தாம் வசனத்தில் மீண்டுமாய் அவன் மேல் கைகளில் கண்களிலே கை வைத்து ஜெபிக்கிறார்.
This is the only time that Jesus did it twice.
இது ஒரே ஒரு முறை தான் இயேசு இரண்டு முறை ஜெபிக்க வேண்டியிருந்தது.
And he looked and he said, everything's okay.
அப்பொழுது அவன் சொஸ்தமடைந்து தெளிவாய் பார்த்தான்.
Now, have you ever thought about that? Why did Jesus, who's such miraculous power in his hands, need to do it twice?
இயேசு அவ்வளவு அற்புதமான வல்லமை சக்தி கொண்டவர் ஏன் இரண்டு முறை ஜெபிக்க வேண்டியிருந்தது என்று என்றாவது சிந்தித்து பார்த்தீர்களா?
There was no, there was no sin in him.
அவர்களே பாவமே இல்லை.
The Father always heard him.
பிதா எப்பொழுதுமே இயேசுவுக்கு செவி கொடுத்தார்.
There is a reason.
அதற்கு ஒரு காரணம் உண்டு.
The reason is Jesus wanted to give us one example to teach us never to confess a lie when somebody has prayed for us.
யாரோ ஒருவர் ஜெபித்ததுக்கு பிறகு ஒரு பொய்யை அறிக்கை செய்ய தேவையில்லை என்பதை காண்பிக்கும்படியாகவே இந்த காரியத்தை இயேசு நினைத்திருக்கிறார்.
He, Jesus looked and saw in the twentieth century how people would tell people to confess lies when they are not healed.
இயேசு அப்பொழுது இருபதாம் நூற்றாண்டிலே எப்படி பொய்யை அறிக்கை செய்யுங்கள் என்று மக்கள் ஜனங்களிடத்தில் கேட்கிறார்கள் என்பதை அவர் பார்த்தார்.
And the Holy Spirit prompted him.
பரிசுத்த ஆவியானவர் அப்பொழுதே அவர் ஏவினார்.
You have to do at least one healing in your life where you do it in two stages.
இரண்டு முறை இது போன்ற சம்பவத்திலே ஜெபிக்கும்படியாக ஒரு முறையாவது நிகழ வேண்டும் என்று சொல்லி ஆவியானவர் ஏவினார்.
Then only in the twentieth century, people will have to look at an example and say, I don't have to confess a lie when I'm not healed.
அப்பொழுது மட்டுமே இருபதாம் நூற்றாண்டிலே இந்த வசனத்தை பார்த்து இப்பொழுது நான் ஒரு பொய்யை அறிக்கை செய்ய தேவையில்லை என்று அறிந்து கொள்வார்கள்.
It is written for us, not because Jesus didn't have power to heal.
இயேசுவுக்கு குணமாக்க முடியாத வல்லமை இல்லை என்பதனாலே அல்ல, நம்முடைய திருஷ்டாந்தத்துக்காக எழுதப்பட்டிருக்கிறது.
And I thank God that there is an answer in Scripture to every wrong doctrine being preached in Christendom today.
இன்றைக்கு கிறிஸ்தவத்திலே பிரசங்கிக்கப்படக்கூடிய ஒவ்வொரு துருபதேசத்துக்கும் வேதத்திலே பதில் இருக்கிறதாகவே தேவனுக்கு நன்றி செலுத்துகிறேன்.
You do not have to confess a lie. If you're not healed, you say, I'm not healed.
குணமாக்கப்படவில்லை என்று சொன்னால் குணமாக்கப்படவில்லை என்று சொல்லுங்கள். ஒரு பொய்யை அறிக்கை செய்ய தேவையில்லை.
And go and pray again.
மீண்டுமாய் போய் ஜெபியுங்கள்.